ஸோ சுருளிப்பட்டிக்குள்ளே வந்தாச்சு. சுருளிப்பட்டிலையும் நிறையா பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நிறையா பேரே இருக்காங்க, கூட படித்த நிறையா பசங்களும் இருக்காங்க சுருளிப்பட்டியில். கார் எடுத்த பிறகு வண்டி கழுவுறது வர ஏரியானா சுருளிப்பட்டி ஆறு தான். ஏன்னா அங்கனக்குள்ளே தான் வண்டி நின்று கழுவுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சைடு வந்து வண்டி இறக்கி கழுவ முடியாது. ஆனால் சுருளிப்பட்டி ஆறு அப்படி இல்லை, வண்டி நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே இது இருக்கும். ஸோ வண்டியவே நம்ம ரிவருக்குள்ளே இறக்கலாம், ஃபுல்லாக இறக்கலாம். நின்று கழுவுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இங்கே காரு வண்டி கழுவுறதுனா இங்கே மேக்ஸிமம் சுருளிப்பட்டி கூப்பிட்டு வந்துடுவேன். இந்த சுருளிப்பட்டி அதே மாதிரிங்க, நான் சுருளிப்பட்டி இந்த சைடு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு. சுருளிப்பட்டி பக்கத்தில் தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு. மேக்ஸிமம் சுருளிப்பட்டி எதுக்காண்டினா, இந்த நம்ம அங்கே காசி ராமேஸ்வரம் போய் இது பண்ணுவாங்கள்ல, அந்த இந்த பா இறந்தவங்களுக்கு உண்டான பாவம் இதெல்லாம் கழிப்பாங்கல்ல. ஸோ அந்த இது வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து இங்கே தான் எல்லாமே வருவாங்க. ஸோ சுருளிக்கு போனால் ஏதோ ஏதோ எத்தனையோ சித்தர்கள் இங்கே வாழ்ந்ததா வரலாறு இருக்குது, வரலாறு சொல்லுது, அந்த மாதிரி நிறையா எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ போகிறது போகிறது வந்து சுருளிக்குள்ளே இல்லை, சு இங்கிட்ட இன்னொரு விளாக் வேணும்னா கொள்ளுங்க சொல்லுங்கள், சுருளி நான் போய் காட்டுறேன். ஆனால் இப்போ போகிறது வந்து கோடிலிங்கம்னு ஒரு ஏரி ஒரு பிளேஸ். இந்த ஏரியாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. நீங்கள் கம்பத்துலேருந்து சுருளி தீர்த்தம் வர ஏரியா வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு இருக்கும். டூரிஸ்ட் அதிகமாக வர ஏரியா இது. சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நம்ம லாஸ்ட் விளாக்ல சொல்லி மேற்கு தொடர்ச்சி மலைகள்னு தெரியுதா? இதாங்க ஃபுல் மேற்கு தொடர்ச்சி மலை. அதுவும் இல்லாமல் சுருளியை பொறுத்த அளவுங்க எப்பவுமே ஃபுட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சுருளியில் பொறுத்த அளவு எப்பவுமே எல்லாத்துக்குமே ஃபுட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதாங்க. ஸோ நம்ம கோடிலிங்கம் மட்டும் இங்கே இந்த சைடு போகணும்னு நினைக்கிறேன். ஆ சாரி, இங்கேருந்து லெஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆ ரைட்டில் போனால் சுருளி தீர்த்தம் இதுதான். ஆனால் ஃபால்ஸுக்கு வந்து ரைட்டில் போகணும். ஸோ நம்ம லெஃப்ட்டில் போவோம். ஆ கோடிலிங்கம் ஆ இங்கிட்டு தாங்க. நீங்கள் பாருங்களேன், நம்மளை சுற்றி ஃபுல்லாக லிங்கம் தாங்க. சுற்றி மொத்தம் லிங்கம் தான், நம்மளுக்கே தெரியுது பாருங்களேன். நான் இவ்வளோ நினச்சி பார்க்கலாம், ஆனால் அவ்வளோ சுற்றி லிங்கம் தாங்க. அங்கே ஒரு பெரிய நந்தி இருக்குது. ஸோ நம்ம அதை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஸோ இங்கே தான் வாங்க சாமியும் கொண்டு போயிடலாம். ஸோ பாருங்கள், நம்ம பொட்டு வச்சாச்சு. ஸோ சாமி ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். லிங்கங்க அந்த சைடு நம்ம போகணும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப பெரிய லிங்கங்க, ரொம்ப பெரிய லிங்கம் இருக்குது பாருங்களேன். இவ்வளோ பெரிய லிங்கத்தை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஸோ சாரி, அந்த சைடு போல் நம்மளுக்கு அலோடு. ஐயோ, மொபைல் கேமரா அலோடு இல்லையாங்க, வெளியே நின்று தான் எடுக்கணுமா? ஸோ அப்போ டிக்கெட் எடுக்க வேணாம், நம்ம வெளியே நின்றே பார்த்துடலாம். ஏன்னா உள்ளே போய் காட்ட முடியாது, நான் பார்க்கலாம், ஆனால் உங்களுக்கு காட்ட முடியாதுல்ல. ஸோ இதுக்கு நம்ம வேணால் வெளியே நின்றே உங்களுக்கு நல்லாவே காட்டுறேன். ஸோ ஒரு சின்ன இதுதான், கேப்பு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ம் தெரியும். இதாங்க ஃபுல் நந்தி ப்ளஸ் இவ்வளோ பெரிய லிங்கம், ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்குது. ஸோ இது ஒரு சின்ன சிலையிலேயோ சின்ன சின்ன லிங்கத்துலேயே ஒரு பெரிய லிங்கம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எட்டு சஹாரா லிங்கம் அந்த மாதிரி. ஸோ இங்கேருந்து நீங்கள் பார்த்தாலே போதும், கா எல்லாம் கால் வைக்கிறது மட்டும்தான் சின்ன கேப் இருக்கும், மற்ற ஃபுல்லாக லிங்கம் தான், டோட்டல் லிங்கம் தான். ஸோ கோடிலிங்கம் சாமியின் ஆசீர்வதிப்பட்டு நம்ம சேனல் கூடிய சீக்கிரம் ஒன் கே அடிக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. கண்டிப்பாக நடக்கும். ஸோ ஒன் கே அடித்தா கண்டிப்பாக மறுபடியும் இந்த கோயிலுக்கு நம்ம வரோம். அப்படி தான் வேண்டியிருக்கேன், நம்ம சேனல் டீயை சீக்கிரம் ஒன் கே அடிக்கணும் சுவாமி அப்படின்னு. ஓகேங்க, வந்தாச்சு. கோடிலிங்க சுவாமிகளின் ஆசீர்வதியும் பெற்றாச்சு. ஓகே, இனி நம்ம எங்கே போகிறோன்னா மறுபடியும் கம்பம் தான் போகிறோம். கம்பத்தில் விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம நேராக ஊருக்கு போகிறோம். சரி, ஓகே, பாய். ஏமார் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். இது எனக்கு ரொம்ப நாளாக இதுவும் எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. நம்ம வயலில் இது பண்ணும்போது அங்கங்கே ஒரு வெள்ளை கொடி நட்டு வைக்கிறாங்கல்ல, ஸோ அது எதுக்குன்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. ஸோ தெரிஞ்சவங்க மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, அது எதுக்குன்னு நானாக தெரிஞ்சுக்கிறேன். கம்பத்துக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஓகே, நம்ம இங்கேருந்து மறுபடியும் மறுபடியும் லைட்டாக பசிங்குதுங்க, லைட்டாக சாப்பிட்டு போயிட்டா நல்லாயிருக்கும். ஆமாம், அதுவும் நிறைய ஹோட்டல் இருக்குது. ஆனால் ஸ்ரீகுமார்லாம் ஸ்ரீகுமார்லாம் சாப்பிட்லாம், ஆனால் ரொம்ப ரேட்டுங்க, அநியாய ரேட்டு. நம்ம வேறு ஹோட்டல் பார்த்துக்கலாம். இதெல்லாம் சத்தியவிநாயகர் ஸ்கூலுங்க, ரொம்ப பணக்கார பசங்க பணக்கார பொண்ணுங்க படிக்கிற ஸ்கூலு. ஆமாங்க, இங்கிலீஷ் மீடியம் இல்லையா, ஸோ அப்படி தானே. ஆமாங்க, ஸ்ரீகுமார் பொறுத்தளவு ரேட்டு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி குவான்டிட்டி அவ்வளோவா இருக்காது.
அதாங்க எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம பள்ளிவாசல்கிட்ட ரொம்ப குவா நூறுரூவாய்க்கு சிக்கன் பிரியாணின்ற போது அவ்வளோ இருந்துச்சு சாப்பாடு. ரொம்ப திகட்ட திகட்ட சாப்பிட முடியாமல் சாப்பிட்டோம். நான் லெவல்த்து டு டுவெல்த் டுவெல்த்து படிக்கும்போது இந்த ஸ்ட்ரீட்டில் தாங்க, இந்த ஏரியாவில் தாங்க இருந்தேன். இந்த தெருக்குள்ளே தான் இருந்தேன். ஆமாம், நம்ம வீடும் தான் இங்கே தான் இருந்துச்சு. ஸோ நான் காட்டுறேன். நான் சாரி, கை நீட்டி காட்ட முடியாது, ஆமாம் ஏதாச்சும் நினச்சிடுவாங்கள்ல. ஸோ நான் காட்டுறேன். அதான் அதாங்க நம்ம வீடு. ஆனால் ஹெல்மெட் திருப்பும் போது காமிச்சிடல ஒரு வீடு, அதான் நம்ம வீடு. அங்கேருந்து தாங்க நான் டென்த்து பாதியில் அங்கே இந்த வீட்டுக்கு வந்து நான் மட்டும்தான் இருந்தேன். ஃபுட்டுக்கெல்லாம் கீழே அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நான் ஸ்கூல் டைமில் மதியம் ஃபுட்டெல்லாம் என் ஃபுல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தாங்க. ஃபுல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தான். ஃப்ரெண்ட்ஸு ஃபுட்டு தான் எனக்கு மதியம் டைம் ஃபுல்லாமே ஃப்ரெண்ட். அந்த ரெண்டு மூணு வருஷம் மதிய சாப்பாடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயே சாப்பிட்டு தான் நல்லா வளர்ந்தேன் அப்படின்னே சொல்லலாம். ஐயோ மறுபடியும் இந்த இடம் தாங்க வடை. நான் சொன்னேன்ல, வடை கடை இந்த பைக் நிற்கிற இடத்துல தான் இருந்துச்சு. ஸோ நான் இங்கே நிற்க, கேர்ள்ஸ் ஸ்கூல் அங்கே நிற்க. ஸோ இந்த சைடு போயிடலாம், அதான் நம்ம பக்கம். நான் சொன்னேன்ல ஒரு பிரியாணி கடை, அது இங்கே தாங்க இருக்குது. அது பேர் கூட அப்புறம் நான் காட்டுறேன், அது பேர் கூட எனக்கு மறந்துருச்சு. ஏதோ எம்மில் தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த அண்ணா நேமு கரெக்டாக தெரில ஏதோ, ஆனால் எம்மில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஆ நான் சொன்னேன்ல கண்ணன் கோயில் போகும்போதெல்லாம் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு. வாங்க காட்டுறேன். அவ்வளோ அமைதியாக இருக்குங்க கண்ணன் கோயில் போகும்போது. சி சாரி, கண்ணன் கோயில் போகிற பாதை அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஆனால் கண்ணன் கோயில் டயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபுல்லாக ஃபுல்லாக மொத்தம் கடையாக தாங்க இருக்கும். மொத்தம் கடை தான், மொத்தம் மொத்தம் ஃபுல்லாக நம்ம நடக்கவே இது இருக்காது, சின்ன ஒரு கேப்பு தான் இருக்கும். ஸோ நீங்கள் வீரபண்டி கோயில் போயிருக்கீங்கல்ல, ஸோ அந்த டைமில் திருவிழா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும் கம்பத்தில் அந்த கண்ணங்கோயில் சீசனில். இந்த ஃபுல்லாக டேட்டூ கடை, டாய்ஸ் கடை, வளையல் கடை, அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக மொத்தம் கவர் ஆகி தான் இருக்கும். நல்லாவும் இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. நான் உங்களுக்கு கோயில் காட்டுறேன், கண்ணன் கோயில். ஆ இதாங்க கண்ணன் கோயில் என்ட்ரன்ஸ். இதாங்க ஸ்ரீ நந்தகோபால சுவாமி அமிரம் மாட்டுத்தொழு. இதான், ஏன்னா உள்ளே ஃபுல்லாகவே மாடுங்க. நம்ம சாமிக்கு நேர்ந்து விட்ட மாடு தான் ஃபுல்லாக மொத்தமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மொத்தம் மாடு கொட்டமே தனியாக வச்சுருப்பாங்க. இன்னொன்று நான் உங்களுக்கு அந்த திருவிழா டயத்தில் கூட உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன்.
எனக்கு டேஸ்ட்டும் அங்கே சூப்பராக இருந்துச்சு. அது அந்த பிரியாணிக்கு ஒரு சைடிஷ் ஒன்று கொடுத்துருந்தாங்க, தக்காளி கூட்டு மாதிரி. அது ஊற்றி சாப்பிடும் போதெல்லாம் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கனக்குள்ளே தாங்க அந்த கடை. பள்ளிவாசலுக்கு நேர் ஆப்போசிட் போனோன்னையும் அந்த கடை கடை பேருங்க நல்ல கடையாச்சு. க்ளோஸ் பண்ணிட்டாரா? ஆ, இந்த கடை தாங்க, இந்த கடையே தாங்க. ஹோட்டல் நேம் என்னதுன்னு தெரியலையே, பாருங்க கேட்குறான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் கம்பத்தில் இருந்தீங்கன்னா ஒரு டைமாக அந்த கடையில் வந்து டேஸ்ட் பண்ணிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட வந்தாச்சு. அவ்வளோ குவான்டிட்டிங்க. ஆ, ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. கடை பேர் வந்து முகால்ஸ் பிரியாணிங்க. தௌசண்ட் கிச்சன்ஸ் முகால், ஆ தௌசண்ட்ஸ் கிச்சன் முகால்ஸ் பிரியாணி. மறக்காமல் இங்கே கம்பத்தில் இருந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு டைம் டேஸ்ட் பண்ணுங்கள். குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பிரியாணி என்னால் சா சாப்பிட முடியல, நல்லா சாப்பிட்ற என்னாலேயும் சாப்பிட முடியல. அதுவும் இல்லாமல் ரொம்ப வெயிட்டு போட்டேங்கப்பா. எப்படியோ உடம்பு குறைக்கணுங்க. ஏன்னா முதல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தேன் வேலைக்கு போகும்போது. ஆனால் இப்போ வீட்டில் உட்காந்து நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுறதுனால லைட்டாக தொப்பை தம்பி எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்க்கல, நல்லாவே வெளியே வந்துட்டார். ஸோ அதனால் கொஞ்சம் டயட் மெயின்டைன் பண்ணலான்னு இருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்க, என்னடா பெட்டி வச்சுட்டு போகிறேன்னு பார்க்காதீங்க. ஸோ இது வந்து ஒருத்தவங்களுக்காண்டி நான் கொடுக்க போகிற கிஃப்ட். அதாவது உங்களோட சார்பாக ஒருத்தவங்களுக்கு நான் கொடுக்க போகிற கிஃப்ட். அவங்களோட சார்பாக நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணிடுங்க மறக்காமல். ஏன்னா அவங்க கையில் ஃபோன் இருக்காது. ஸோ அதனால் பண்ண ஃபோன் இருந்தால் அவங்க கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. சத்தியமாக இந்த ஹெல்ப் பண்ணும் போதெல்லாம் அவங்க கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. ஃபோன் அவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ நான் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் அவங்க சார்பாக எனக்கு பண்ணிடுங்க. நான் சொன்னவங்க இவங்க தான். ஸோ நம்ம இவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். பாருங்க, கூப்பிடுவோம் வராங்களான்னு. சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில, பட் பசியோடு தான் இருப்பாங்க. நண்பா ஓடியாயா, உங்களுக்கு தான். வெயிட் வெயிட், அடிக்காமல் மெதுவாக சாப்பிட்ணும். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? சாப்பிடுங்க, அடிச்சு விடுங்க. சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். சாப்பிட்டு அட்டை பாக்ஸ் ஓரத்தில் போட்டுருவீங்களா? ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க, அவங்க பாவம் இல்லையா? பாருங்கள், அவங்களுக்காண்டி நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏ ஏய் ஏய் அடிச்சுக்காம சாப்பிடுங்கடா.
பாவங்க, இவங்களுக்கெல்லாம் தண்ணி இங்கெல்லாம் இங்கே சுற்றி கரண்ட்னால தண்ணியே இருக்காது. ஸோ அதான் போகும்போது பார்த்தேன், சரி நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப்பு பண்ணிடணும்ல, எதேதோ செலவு பண்ணுறோம். ஸோ ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்னு தோணுச்சு. அடிக்கடி இங்கே வரும்போதெல்லாம் இடைக்கு வாங்கி போடுவேன். ஆ நல்லா இருக்கா? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறா. உன்கிட்ட ஃபோன் இருந்தால் நீ பண்ணுவ. அண்ணனை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியா? ஏய் விழுந்துடா. சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. பாருங்களேன், ஒருத்தனுக்கு மட்டும் மூஞ்சி ரெட் கலரில் இருக்குது. ஓகே, மறந்துடாமல் சாப்பிட்டுட்டு பெட்டியை ஓரமாக போட்டுருங்க. ஓகேவா? போயிட்டு வரேன். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆ அதே அதே. ஓகே ஓகே, சாப்பிடுங்க. Cool cool. ஏய் பார்த்து. பாய் பாய், டாட்டா. இப்படிலாம் பண்ணும்போது ஒரு சின்ன ஹாப்பினஸ்ஸுங்க மனசுக்குள்ளே. பாவம் இல்லையா, அதுங்களுக்கு ஃபுட்டு கிடச்சிட்டாலும் சில பேர் ஃபுட்டு போட்டுருவாங்க. நான் நிறைய டைம் பார்த்துட்டு ஃபுட்டு போட்டுருவாங்க. இருந்தாலும் தண்ணி கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. இந்த அதுவும் இந்த வெயிலில் தண்ணி கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் பாவத்துக்கு. ஏய் அங்கே யாரோ ஒரு நல்ல மனுஷன் முந்திரி கொடுத்துருக்காரு, போய் சாப்பிடுங்க.
ஹாய், ரொம்ப சாரிங்க. நான் சுருளி ஃபால்ஸ் வந்து கோடிலிங்கத்தை இந்தளவு வந்துட்டோம். சரி ஓகே, நம்ம சுருளி ஃபால்ஸ் உள்ளே போயிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே போகிறதுக்கு பேட்ரி ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுங்க. ரொம்ப நான் இப்போ கூட பாருங்கள், ஹெல்மெட்லேருந்து கேமரா வந்து சார்ஜ் தான் போட்டிருக்கேன். ஏன்னா சார்ஜு ஒரு பேட்ரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, ஒரு பேட்ரி வச்சு தான் இது பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன். நான் நினச்சேன் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஃபால்ஸையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது நடக்கலை. ஸோ இன்னும் நீங்கள் இன்னொரு உங்களுக்கு அப்படி சுருளி ஃபால்ஸும் உங்களுக்கு விளாக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ கூட நம்ம இன்னொரு நாள் வந்து கூட அப்லோட் பண்ணிடலாம். ஆனால் இப்போதைக்கு கோடிலிங்கம் அப்புறம் கம்பம் மட்டும்தான் இந்த விளாகில் கவர் ஆக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப சாரி. அது மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.